ஆனால் முரட்டு காலையில் ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணுற மாதிரி தான் நீங்கள் பிளான் பண்ணீங்களா?
ரெண்டு அதுக்கு கமல் ஒத்துக்கல. வேணாம் சார், தனித்தனியாக எடுப்போம்னு சொல்லி எடுத்த படம் தான் முரட்டு காளையும் சகலகலாவும்.
சகலகலவன் படத்தை ரஜினி பார்த்தாரா?
அதெல்லாம் போய் அதெல்லாம் நான் கிட்ட கூட போக முடியாது சார், அவ்வளோ அருமையாக வந்துருக்குன்னு சொல்லி கமலுக்கும் ரஜினிக்கு அந்த போட்டி மனப்பான்மை, ரெண்டு பேரும் எதிர்த்து நின்று போராடுறது அந்த வேலையெல்லாம் இல்லை.
ஆ. ம்.
வேறு படத்தை அவர் பார்ப்பார், அவர் படத்தை இவர் பார்ப்பார், ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பாராட்டிக்குவாங்க. இன்றைக்கும் அது தொடர்கிறது. பஞ்சர் நேஷனலுக்கு ஒரு சின்ன சிரமங்கள் வந்தது. ரஜினியை வச்சு படம் எடுத்தால் தான் அந்த சிரமத்தை போக்க முடியும். அப்போ ரஜினிகிட்ட போய் சொன்னேன், நான் ஒரு 10 நாள் தர்றேன், அந்த சிக்கலை தீர்த்துருங்கன்னாரு. அது 25 நாள் ஆக்கி விடும் சார். 25 நாளில் ஒரு முழு படத்தை முடிக்க முடியுமான்னாரு. அது என் பொறுப்பு சார், அதுக்கு மேலே ஒரு நாள் கூட தரமாட்டேன், நான் ஒரு நாள் கூட கேட்க மாட்டேன். அந்த சப்ஜெக்ட் தான் குரு சிஷ்யன். அந்த படத்தின் மூலமாக எங்கள் பஞ்சராசுக்கு இருந்த சிக்கல் தீர்ந்தது. அந்த மாதிரி உதவி செய்கிற எண்ணங்களும் இருந்தது. பல தயாரிப்பாளர்கள் கீழே விழுந்த போது அதை தூக்கிவிட்ட பெருமையும் ரஜினி சாருக்கு. பொதுவாக என் மனசு தங்கம், போட்டின்னு வந்துட்டால் சிங்கம். அவங்க வெற்றி பெற்றுட்டாங்கன்னா அங்கே ஒரு பாட்டு வச்சு அது சூப்பர் ஹிட் ஆகிடும். இன்றைக்கும் அந்த பாட்டு ரஜினி இவர் ரஜினியுடைய ரசிகர்களுக்கு தேசிய கீதம்.
சிக்னேச்சர் பாட்டு அவ்வளோதான்.
அதேமாதிரி சகலகலாவில் கமல் இளமை இளமை ஏதோ ஏதோ ஹாப்பி நியூ இயர் அப்படின்னு அந்த பாட்டு அன்னைக்கும் சரி, இன்றைக்கும் சரி, நாளைக்கும் சரி, இதுதான் இனிமேல் happy new year song.
சகல அவ்வளோ. ம் ம் ம்.
Srinivasa tour நடத்தும் ஆன்மீக சுற்றுலா தொடர்புக்கு 9384854560.
Experience comfort, elegance, and a homely feel in our premium rooms. Perfect for spiritual trips, family stays, or business travel.
ஆனால் நான் எல்லா தடவையும் பார்த்துருக்கேன், பாட்டு எடுக்கும் போதும் ஃபைட் எடுக்கும் போதும் நீங்கள் அங்கே இருக்கிறீங்க.
அது நிச்சயமாக இருப்பேன். நான் இல்லாமல் எந்த ஷாட்டும் எடுக்க மாட்டாங்க. நான் தான் இருப்பேன், நான் தான் எடுப்பேன். அது எங்கள் யூனிட்டுக்கே தெரியும். அது புலியூருடைய டான்ஸை வந்து ரிஹர்சல் பார்த்து ஷூட் பண்ண வேணாம், ஜூடோ மாஸ்டருடைய ஃபைட்டை ரிஹர்சல் பார்த்து ஷூட் பண்ண வேணாம்.
ம். இப்போ எந்த சாங்கு நீங்கள் ரொம்ப நாள் ஷூட் பண்ணது? ரொம்ப
ரொம்ப நாள் ஷூட் பண்ணது தூங்காதே தம்பி தூங்காதையில் வானம் கீழே வந்தாலுன்னா பூமி மேலே போனாருன்னு பாட்டில் எல்லாம் பலவிதமான ட்ரிக் ஷாட்ஸ், மேஜிக் வேலையெல்லாம் பண்ணியிருந்தோம்.
ம். வானம் கீழே வந்தாலுன்னு. ஆமாம். அப்போ ஃபிலிமில் அந்த அப்போ கிராஃபிக்ஸ்லாம் பெருசாக ஒன்றும் கிடையாது.
அந்த இதில் இந்த கிராஃபிக் இந்த இதெல்லாம் இல்லை.
கிடையாது.
மிச்சல் கேமராவில் பாபு சாரே நேரடியாக ஷூட் பண்ண சாங் தான் அந்த சாங். அது கிட்டத்தட்ட 17 நாள் என்னமோ ஷூட் பண்ணோம்.
ம்.
17 நாள் முடிஞ்சு சாங் முடிஞ்சிச்சு கமல்னு சொன்னபோது, சார் இன்னும் ஏதாவது ட்ரிக் ஷாட் வச்சுருக்கீங்கன்னா அதுக்கு நான் வர தயார், அதுக்கு நான் கால் ஷீட் கொடுக்குறேன்னு சொன்னார். வித்தியாசமாக பண்ணால் கமலுக்கு அவ்வளோ பிடிக்கும். ஆகவே அந்த மாதிரி வித்தியாசம்
கமலையும் ரஜினியும் சேர்ந்து நீங்கள் ரெண்டு படம் பண்ணியிருக்கீங்களா? ஒரு படம் ஆடுபுலி ஆட்டம் மட்டும்.
ஒரு படம் ஆடுபுலி ஆட்டம்னு ஒரு படம் பண்ணோம்.
அந்த அனுபவம் எப்படி இருந்தது?
அந்த ஆரம்பத்தில் ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணாங்க.
ஆ.
அதுக்கு பிறகு பண்ண மாட்டோம்ட்டாங்க.
இல்லை, ஆடுபுலி ஆட்டம் முதல்ல பண்ணிட்டீங்க, பின்னாடி கடைசியில்.
அதில் ஆடுபுலி ஆட்டத்துக்கு பிறகு கமலுக்கு ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ண வேண்டாம்னு ஒரு அபிப்பிராயம். சார் நானும் வளர்ந்துட்டேன், அவரும் வளர்ந்துட்டார்.
ம்.
ஆகவே ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்றா போட்டு ஒரே ஒரு படம்னு ஆக்காதீங்க, அவருக்கு தனியாக எடுங்க, எனக்கு தனியாக எடுங்க அப்படின்னு எடுத்த படம் தான் முரட்டுக்காளையில் rajinikanth, சகலகலாவல்ல கமல்.
சகலகல உள்ளவன்ல. அது ரெண்டுமே எதுக்கு வில்லேஜ் சப்ஜெக்ட் தான் ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்களா ரெண்டு பேருக்குமே அந்த?
ஆமாம், இல்லை அது கமல் தான். கமல் தான் செட்டியார் வந்து கமலையும் ரஜினியும் வச்சு எடுங்கன்னு தான் சொன்னார்.
ம்
அவரை போய் ரஜினிகிட்ட பேசும்போது அவர் ரொம்ப சந்தோஷப்பட்டார். இந்த குளோபுக்கு கீழே எப்போ இந்த ஸ்டுடியோக்குள்ளே போய் நடிக்க போகிறோன்னு காத்துக்கிட்டு இருந்தேன் சார், அதை நீங்கள் அந்த வாய்ப்பை நீங்கள் கொடுக்கறதுக்காக ரொம்ப நன்றின்னு என்ன நன்றியோடு மகிழ்ச்சி அடைஞ்சார்.
ம்.
கமல்கிட்ட போய் சொல்லும்போது இந்த மாதிரி சொன்னார், முத்துராமன் சார், முத்துராமன் சார், என்ன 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 இனிமே வந்து நானும் கமல் ரஜினி சேர்ந்து நடிக்க வேண்டாம், அவருக்கு ஒரு படம் பண்ணுங்க, எனக்கு ஒரு படம், நான் கால் ஷீட் தர்றேன், எனக்குன்னு தனியாக ஒரு படம் பண்ணுங்க. ஆகவே ஸ்டுடியோவுக்கு 2
ஆனால் முரட்டு காலையில் ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணுற மாதிரி தான் நீங்கள் பிளான் பண்ணீங்களா?
முரட்டுக்காளையில் பண்ணேன். இன்னொரு படம் செட்டியார் சொன்னாங்க, பாய் பாய்னு ஒரு படம் வந்தது ஹிந்தியில்.
அப்படியா? ம் ம்
அது தமிழில் வந்து ஸ்ரீதர் சார் பண்ண படம், ரத்தவாசம்னு நினைக்கிறேன்.
ம்.
அவருடைய ஹிந்தி வெர்ஷன் வந்து இப்போ ஹிந்தியில் எடுக்கும்போதும் அந்த மாதிரி பாய் பாய்ன்னு எடுத்தோம். அது ஏவிஎம்மில் எடுத்தாங்க. அந்த பாய் பாயே தமிழில் எடுக்கலாம் அப்படின்னு சொன்னார்.
தமிழ்நாடு.
அதுக்கு கமல் ஒத்துக்கல. வேணாம் சார், தனித்தனியாக எடுப்போம்னு சொல்லி எடுத்த படம் தான் முரட்டுக்காளையும் சகலகலாவும். ரெண்டு பேருக்குமே அதில் நல்ல பேர் கிடைச்சிது. செட்டியார் விரும்பின மாதிரி ரெண்டு படமே சில்வர் ஜூப்ளி 100வது நாள் அப்படிலாம் போச்சு. ஆகவே ஏவிஎம் 8 வருஷத்துக்கு பிறகு படம் எடுத்தாங்க. அந்த எடுத்த படங்கள் எல்லாமே வெற்றி படங்களாக அமைஞ்சுது. அதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். எங்கே நான் தொழில் பழகணும், அந்த தொழில் பழகின ஏவிஎம் ஸ்டுடியோவிலேயே படங்களை இயக்குகிற வாய்ப்பு கிடைச்சிது.
ம்.
அதாவது ஒரு கல்லூரியில் ப்ரொஃபஸராக வேலை செய்கிறவர், ப்ரொஃபஸராக இருந்து மேலே உயர்ந்து அந்த கல்லூரியினுடைய முதல்வராக வந்தால் எவ்வளோ சந்தோஷப்படுவாரோ அந்த அளவுக்கு என் வாழ்க்கையில் அந்த
சகலகலவன் படத்தை ரஜினி பார்த்தாரா? என்ன சொன்னார்?
அதெல்லாம் போய் அதெல்லாம் நான் கிட்ட கூட போக முடியாது சார், அவ்வளோ அருமையாக வந்திருக்குன்னு சொல்லி சொன்னார்.
ஆ.
அதில் ரெண்டு பேருக்குமே அந்த அதான் கமலுக்கும் ரஜினிக்கு அந்த போட்டி மனப்பான்மை, ரெண்டு பேரும் எதிர்த்து நின்று போராடுறது அந்த வேலையெல்லாம் இல்லை.
இவர் படத்தை அவர் வந்து பார்ப்பாரு, அவர் படத்தை இவர் வந்து பார்ப்பாரு. ம்.
இவர் படத்தை அவர் பார்ப்பார், அவர் படத்தை இவர் பார்ப்பார், ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பாராட்டிக்குவாங்க. இன்றைக்கும் அது தொடர்கிறது. அது தொடர்கிறது மட்டுமில்லை, கமல் தயாரிப்பாளராகவும் rajinikanth நடிகராகவும் ஒரு படம் வரப்போகுது. ஆகவே இதை பெருமையோடையும் மகிழ்ச்சியோடையும் சொல்கிறேன். இந்த ஒற்றுமையோடு நடிகர்களும் கலைஞர்களும் இருந்தால் மிக வெற்றி படங்களை நம்ம கொடுக்க முடியும்.
இப்போ பார்க்குற ரஜினி, இப்போ வர்ற படங்களில் rajinikanth ஐ பார்க்கும்போது உங்களுக்கு என்ன மாதிரி தோணுது?
முழுக்க முழுக்க ஆக்ஷன் ஹீரோவாக்கிட்டோம்னு தோணுது. நாங்கள் எடுக்கிற மாதிரி சென்டிமெண்ட் பிக்சர்ஸ் வந்து குறைஞ்சி போச்சு.
நீங்கள் காமெடிலாம் பயங்கரமான காமெடிலாம் எடுத்திருக்கீங்க.
ஆமாம், குரு சிஷ்யன்னு ஒரு படம்
ஆமாம்.
பஞ்சாப் நேஷனலுக்கு ஒரு சின்ன சிரமங்கள் வந்தது.
அப்போ வந்து ரஜினியை வச்சு படம் எடுத்தால் தான் அந்த சிரமத்தை போக்க முடியும். அப்போ ரஜினிகிட்ட போய் சொன்னேன், நம்ம சமஸ்தான எழுத்தாளர் பஞ்சு அருணாச்சலம் அவருக்கு இந்த மாதிரி ஒரு சின்ன சிக்கல்லாம் வந்திருக்கு, அதை நிவர்த்தி செய்கிறதுனா நீ ஒரு படம் பண்ணி கொடுத்தா நிவர்த்தி செஞ்சிட முடியும். நான் என்ன சொல்கிறேன்னா, முத்துராமன் சார் உங்களுக்கு தெரியாதுல்ல, என்னுடைய கால்ஷீட் கூட உங்களுக்கு தெரியும், யாருக்கு படம் பண்ண போகிறேன், என்ன பண்ண போகிறேன், அடுத்த படம் என்னென்னு தெரியும். இது எப்படி நான் அதில் பஞ்சண்ணன் படத்தை உள்ளே புகுத்த முடியும், நீங்களே சொல்லுங்கன்னாரு.
ம்.
நான் ஒரு சொல்லுங்கள், நான் ஒரு 10 நாள் தர்றேன், ஒரு கெஸ்ட் ரோல் பண்ணி அந்த சிக்கலை தீர்த்துருங்கன்னாரு. நீ கெஸ்ட் ரோல் பண்ணினா டிஸ்ட்ரிபியூட்டர் என்ன சொல்லுவாங்கன்னா, ரஜினி சும்மா வந்துட்டு போகிறாரும்பாங்க.
வந்துட்டு.
வந்துட்டு போகிறாருன்னு சொல்லும்போது விலை ஆட்டோமேட்டிக்காக குறைப்பாங்க. அப்படி குறைச்சா இந்த சிரமத்தை நீக்க முடியாது. ஆகவே கிட்டத்தட்ட முழு படம் மாதிரி இருந்தால் தான் பஞ்சனுடைய சிக்கலை தீர்க்க முடியும். ஆகவே நீ இப்போ 10 நாள் தர்றேன்னு சொல்கிற, அதை 25 நாள் ஆக்கிவிடு. சார் 25 நாளில் ஒரு முழு படத்தை முடிக்க முடியுமானார். அது என் பொறுப்பு சார், அதுக்கு மேலே ஒரு நாள் கூட தரமாட்டேன், நான் ஒரு நாள் கூட கேட்க மாட்டேன். ஆனால் ஒரே ஒரு விஷயம், ஷூட்டிங் வந்து மெட்ராஸில் இல்லை, வெளியூரில் எங்கேயா பெங்களூர்லேயோ மைசூர்லேயோ அங்கே வெளியே கொண்டு போயிட்டோம்னா அந்த 25 நாளில் நான் நிச்சயமாக முடிச்சிடுவேன் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது.
ம். ம்.
உனக்கு அந்த நம்பிக்கை இருந்தால் 25 நாள் கொடு, படத்தை முடித்து கொடுத்துட்றோம். நாங்கள் ஒரு சப்ஜெக்ட் பார்த்து வச்சுருக்கோம். அந்த சப்ஜெக்ட் தான் குரு சிஷ்யன்.
குரு சிஷ்யன்.
எல்லாம் நகைச்சுவை அதை வச்சு 25 நாளுக்கு 23 நாள் முடிச்சுட்டு ரஜினி சார் அனுப்பிச்சோம். அசந்து போயிட்டார், உங்கள்கிட்ட நான் போட்டிக்கே வர முடியாது சார், ரொம்ப ரொம்ப கரெக்டாக முடிச்சிட்டீங்க சார்னாரு. அது மாதிரி கரெக்டாக முடித்தோம். நகைச்சுவை படம். அதுக்கு அந்த படத்தின் மூலமாக எங்கள் பஞ்சராசுக்கு இருந்த சிக்கல் தீர்ந்தது. அந்த மாதிரி உதவி செய்கிற எண்ணங்களும் இருந்தது. அது பஞ்சண்ணனுக்கு மட்டுமல்ல, பல தயாரிப்பாளர்கள் கீழே விழுந்தபோது அதை தூக்கிவிட்ட பெருமையும் ரஜினி சாருக்கு உண்டு.
நம்ம பாண்டியன் படம் கிட்டத்தட்ட அப்படிதானே?
பாண்டியன் படம் வந்து நஷ்டத்துக்காக இல்லை, எங்கள் யூனிட்டு சொன்னேனே, யூனிட்டுன்னு ஒரு யூனிட்டு சொன்னேனே, அந்த யூனிட் தான் கிட்டத்தட்ட எல்லாமே ஒர்க் பண்ணோம்.
தொழிலாளர் யூனிட்டுக்கு.
ஒரு நாள் நான் ரஜினிகிட்ட சொன்னேன், இந்த மாதிரி அவங்க நமக்காகவே ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க, கிட்டத்தட்ட அவங்களுடைய வேலைகள் பூரா நம்ம படத்தினுடைய அடிப்படையில் தான் நடந்திருக்கு. இப்போ எனக்கு வேலை இல்லாமல் போயிடுச்சுன்னு வச்சுக்கோ, என் யூனிட்டில் இருக்கவங்க அத்தனை பேருக்கும் வேலை இல்லாமல் போயிடும். அந்த வேலை இல்லாத ஒரு நிலைமை வரும்போது நம்ம யூனிட்டு எப்படி வாழ்வாங்க, அவங்க எப்படி குடும்பம் நடத்துவாங்க? ஆகவே அவங்களுக்குன்னு நீ ஒரு படம் பண்ணி கொடுத்தீங்கன்னா அந்த பணத்தை அவங்களுக்கு கொடுத்து அந்த ரிட்டையர்மெண்ட்டு எந்த கஷ்டமும் இல்லாமல் வாழ வைக்க முடியும். அது எனக்கு ஒரு படம் பண்ணி கொடு என் யூனிட்டுக்காக.
யோசிச்சுட்டு, என்ன சார் உங்கள் யூனிட்டுன்னு அதில் நானும் இருக்கேன், ஆகவே நிச்சயமாக நான் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் சரவண சார்கிட்ட போய் சொன்னேன்.
ம்.
எங்களுக்குன்னு ஒரு படம் பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லிட்டாரு. அதில் இந்த வியாபாரம் விவகாரம் போக்குறது பேசுறதுக்கு எங்களுக்கு தெரியாது, நீங்களும் குகன் சாரும் இருந்து அதை பண்ணி கொடுக்கணும். அதை பண்ணி கொடுத்தா எங்கள் யூனிட்டுக்கு ஒரு ஒன்றும் இல்லை, உணவு, உடை, வீடு, இந்த மூணுக்கும் பிரச்சனை இல்லாமல் அவன் கடைசி வரலும் வாழ முடியும் அப்படின்னு சரவண சார் சொன்னு, என்ன முத்துராமன் உங்களுக்கு பண்ணாமல் நாங்கள் யாருக்கு பண்ண போகிறோம், நீங்கள் அவர்கிட்ட கால் ஷீட்டு வாங்கிங்க பண்ணி கொடுக்குறேன்னு பண்ணார். அந்த படம் தான் பாண்டியன்.
பேர் சொல்லும் பிள்ளை, அதே மாதிரி கமலை வச்சு.
இல்லை, அது கமலுடைய உதவியில் அந்த படம் வந்தது. அவர் முழு முழு பொறுப்பும் ஏற்றுக்காம அவரால் முடிஞ்சதை எங்களுக்கு வர்ற மாதிரி பண்ணி கொடுத்தாரு.
ம்.
அது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். எங்கள் யூனிட் இன்றைக்கி கஷ்டம் இல்லாமல் உணவு, உடை, இருப்பிடங்கிற மாதிரி மகிழ்ச்சியாக இருக்காங்கன்னா இந்த ரெண்டு பேரும் ஏவிஎம் செஞ்ச உதவிகள் தான் அதுக்கு காரணம். இந்த விஷயத்தை நான் இங்கே ஏன் இவ்வளோ அழுத்தி சொல்லேன்னா, இதே மாதிரி எல்லோரும் செஞ்சால் நம்ம தொழில்நுட்ப கலைஞர்களுக்கு கஷ்டங்கள் தீரும்.
ம்.
அதை செய்யணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். எனக்கும் என் யூனிட்டில் இருக்கிற எல்லாருக்குமே அந்த வந்த லாபத்தை பிரிச்சுக்கிட்டோம். அது நானே எடுத்துகிட்டு போகல, அது எல்லாருக்குமா பிரித்து கொடுத்து இருக்கிறதுனால தான் என் யூனிட் இன்னைக்கு சந்தோஷமாக இருக்காங்க.
ஏவிஎம்முக்கும் இளையராஜாவுக்கும் பிரச்சனைகள் வந்தப்போ கூட பேர் சொல்லும் பிள்ளைக்கு மட்டும் இளையராஜா இங்கே வந்து மியூசிக் பண்ணி கொடுத்துட்டு போனார்.
ஏவிஎம்க்கு இளையராஜா பண்ணது பேர் சொல்லும் பிள்ளை மட்டும் இல்லையே, முரட்டுக்காளை, சகலகலாவல்லவன்,
அது ஆரம்பத்தில் அப்போ எல்லாம் சுமூகமாக இருந்தாங்க. ஆனால் பேர் சொல்லும் பிள்ளை சமயத்தில் அவங்க ரெண்டு பேருக்கு இடையில பிரச்சனை இருந்து
எங்களுக்கு தெரியாத பிரச்சனையாக இருக்குது, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, எங்களுக்கு தெரியல. அது இல்லை, இன்னைக்கு சொல்கிற இளையராஜாவை அறிமுகப்படுத்துனது பஞ்சு அருணாச்சலம். ஆகவே பஞ்சு அருணாச்சலம் எங்கள் யூனிட்டு ஒரு சமஸ்தான எழுத்தாளர். ஆகவே கிட்டத்தட்ட பஞ்சு அருணாச்சலம் எங்கள் யூனிட்டுக்கு வந்த பிறகு, இளையராஜாவை அவர் அறிமுகப்படுத்தின பிறகு எங்களோட இளையராஜா அதிகமான படங்களை மியூசிக் டைரக்டராக இருந்திருக்காரு.
பண்ணார்.
இவ்வளவு படங்கள் பண்ணியிருக்கிறதா நீங்கள் சொல்ல போகும்போது நான் தைரியமாக சொல்லுவேன், நான் இயக்கிய 37 படங்களுக்கு இளையராஜா இசையமைப்பாளர்.
ஆம்.
அந்த அளவுக்கு அவருக்கு தகுதி உண்டு, திறமை உண்டு. அது நாங்கள் உணர்ந்தோம்.
உங்களுக்கு அவருக்கான உறவு எப்படி? இளையராஜாவுக்கு உங்களுக்குமான
எங்களோட உறவு வந்து எங்களோட எல்லாரும் நண்பர்களாக பழகணும். இந்த பிஸ்னஸ் பழக்கம் எங்களுக்கு இல்லை. அப்படி இல்லை. எங்களுடைய நட்பு, எங்களுடைய அன்பு எல்லாமே இங்கே உள்ளத்தில் இருந்து வரக்கூடியது.
உங்கள் படத்துக்கெல்லாம் எக்ஸ்ட்ரா நிறையா போடுறாரு, நீங்கள் ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக இன்புட்டு கொடுப்பீங்களா அவருக்கு?
அவருக்கு கதையை சொல்லிவிட்டு அவரே அதை இன்புட் ஆக்கிக்குவார். இந்த கதைக்கு என்ன வேணுங்கிறது அவருக்கு அத்துப்படி, அந்த அளவுக்கு நாலேஜ் உண்டு. ஆகவே இந்த மியூசிக் போடணும், அந்த மியூசிக் போடணுங்கிறதெல்லாம் ஒரு தடவை கதையை கேட்ட உடனேயே இளையராஜா மனசில் அது ரெக்கார்ட் ஆகிடும்.
இன்னும் வித்தியாசமாக சொல்லணும்னா, பாடல்கள் அவர் எந்த அளவுக்கு சிரமம் எடுத்துக்கிறாரோ அதே அளவுக்கு ரீரெக்கார்டிங் மியூசிக்கையும் அவர் எடுத்துக்கிறார். ரீரெக்கார்டிங் மியூசிக் டயத்துலெல்லாம் நான் அவரோட இருக்க முடியறதில்லை. எனக்கு வேறு படத்தினுடைய ஷூட்டிங் இருக்கும். ஆகவே படத்தை முழுசும் ராஜாவுக்கு போட்டு காமிச்சிட்டு, ராஜா இதுதான் படம், இந்தந்த இடத்துல ரீரெக்கார்டிங் மியூசிக் வேணுங்கிறதுக்காக நான் கேப்பும் விட்டுருக்கேன். ஆகவே இந்த ரீரெக்கார்டிங்கை நான் இல்லைனாலும் நீங்கள் சிறப்பாக பண்ணுவீங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. அந்த ரீரெக்கார்டிங் மியூசிக் விஷயத்தில் நான் இல்லைன்னு நீங்கள் நினைக்காதீங்க. என் பாரத்தையும் தூக்கி உங்கள் தலையில் வச்சுட்டு உங்கள் மேலே இருக்கிற நம்பிக்கையில் நான் அடுத்த ஷூட்டிங் போகிறேன்னு போவேன். திரும்பி வந்து பார்த்தா நான் எதிர்பார்த்ததை விட அதிக ரீரெக்கார்டிங் மியூசிக் சிறப்பாக பண்ணியிருப்பார்.
ம். முரட்டு காலையில் அந்த பொதுவாக எம்மனசு தங்கம் அந்த பாட்டு அப்படி வைக்கணும். அதுக்கு முன்னாடிலாம் அந்த மாதிரி பாட்டு ரஜினி படத்துலேயே கூட பெருசாக இருந்ததில்லை. அப்படி ஒரு பாட்டு வைக்கணும்.
அப்படி நான் சொல்ல மாட்டேன்.
ஆ.
ஏன்னா பல இயக்குநர்கள் சுச்சுவேஷனோடு சேர்ந்து சாங்கள் போட்டிருக்காங்க.
இல்லை, அந்த பாட்டு வந்து அதுக்கு பிறகு ரஜினிகாந்த் எல்லா படத்துலையும் அந்த மாதிரி ஒரு பாட்டு இருக்கணும்.
இல்லை, அதுக்கு காரணம் வந்து இந்த வார்த்தைகள், அந்த பாட்டினுடைய கருத்து, அந்த பாட்டில் இருக்கிற வார்த்தைகள் எல்லாமே ரஜினியினுடைய புகழை பாடக்கூடிய விஷயங்கள்.
ம்.
பொதுவாக என் மனசு தங்கம், போட்டின்னு வந்துட்டால் சிங்கம், இதை சொல்லும்போது தேட்டரில் கிளாப்ஸ் பிச்சு உதறிடும். அதே மாதிரி பாடல் முழுதுமே ரஜினிக்காக எழுதப்பட்ட பாடல்கள், ரஜினியுடைய கேரக்டரைசேஷன் அந்த பாட்டில் இருக்கும்.
இல்லை, அப்படி ஒரு பாட்டு வைக்கணும்னு அந்த ஐடியா எப்படி வந்தது உங்களுக்கு?
அது ஒரு வெற்றி கிடைச்சா பாட்டு வைக்கிறதுங்கிறது நம்முடைய சினிமாவில் இயற்கை.
வந்ததா?
அது சிவாஜி படமானாலும் சரி, எம்ஜிஆர் படமானாலும் சரி, அவங்க வெற்றி பெற்றுட்டாங்கன்னா அங்கே ஒரு பாட்டு வச்சு அது சூப்பர் ஹிட் ஆகிடும். அந்த ஃபாலோ பண்ணி தான் ரஜினியுடைய அந்த மாடு பிடிக்கிற வெற்றியில் அந்த பாட்டை சேர்த்தோம். இன்றைக்கும் அந்த பாட்டு இவர் ரஜினியுடைய ரசிகர்களுக்கு தேசிய கீதம்.
சிக்னேச்சர் பாட்டு அவ்வளோதான். தேசிய.
எந்த விழா நடந்தாலும் அந்த பாட்டு இல்லாமல் விழா இருக்காது. அது ரஜினியுடைய இதை பற்றி சொன்னதுனால இன்னும் மேலே தூக்கிட்டு போயிடுச்சு. அதுக்கு அதே மாதிரி இப்போ எப்படி ரஜினிக்கு அந்த பாட்டில் தூள் கிளப்பணுமோ அதே மாதிரி சகலகலாவில் கமல் இளமை இளமை ஏதோ ஏதோ ஹாப்பி நியூ இயர் அப்படின்னு அந்த பாட்டு இன்னைக்கு இல்லை, அன்னைக்கும் சரி, இன்னைக்கும் சரி, நாளைக்கும் சரி, அதுதான்.
இப்போ ரஜினி உங்கள்கிட்ட ஏதாவது சகல அவ்வளோ காட்டு. ம் ம். ஆனால் இப்படி இருக்கும்னு நீங்கள் அப்போ நினச்சிங்களா அந்த பாட்டு?
ஆமாம், ஹாப்பி நியூ இயர் வேர்டு வரும்போதே நினச்சிட்டோம் இதுதான் இனிமேல் ஹாப்பி நியூ இயர் சாங்.
ஆ.
இப்போ எப்போ ஹாப்பி இருந்தாலும் அது எல்லா ரேடியோவாக இருந்தாலும் டிவியாக இருந்தாலும் அந்த பாட்டு தான் உழைச்சிக்கிட்டு இருக்கு.
ஸ்ரீனிவாசா டூர் நடத்தும் ஆன்மீக சுற்றுலா தொடர்புக்கு 9384854560.
Experience comfort, elegance, and a homely feel in our premium rooms. Perfect for spiritual trips, family stays, or business travel.